பாத்தீங்களா? ஒரு மனிதன் எதை விதைக்கிறானோ அதை என்ன பண்ணணும்? அறுவடை செய்ய வேண்டும். ஹிட்லர் காலத்துல நிறைய யூதர்களை கூப்பிட்டு லட்சக்கணக்கான யூதர்களை சின்ன பிள்ளைங்க கூட பார்க்காம கொலை செஞ்சாங்க. அதற்கு என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, ஏசப்பா விசாரிக்கப்படும் போது அந்த யூதர்கள் சொல்லுவாங்க, இவனுடைய இரத்த பழி எங்கள் மீதும் எங்கள் பிள்ளைகள் மீதும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இயேசுவை சிலுவையில் அறையும் சிலுவையில் அறையும் சொல்லி என்ன பண்ணுவாங்க, பிலாத்துக்கு முன்னாடி சொல்லுவாங்க. அதுதான் அந்த சாபம். அவங்க சொன்ன அந்த வார்த்தை. இவங்க சொல்றது பாருங்க, இயேசுடைய அவருடைய ரத்தப்பழி எங்கள் மீது மட்டும் இருந்தா கூட பரவாயில்ல, என்ன சொல்றது, எங்கள் மீதும் எங்கள் பிள்ளைகள் மீதும் இருக்கட்டும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஹிட்லர் யூதர்களுக்கு எதிராக இந்த எழும்பி லட்சக்கணக்கில் கொன்று குவிச்சாங்க ஜெர்மனியில. பாத்தீங்கன்னா வதைப்போர் கிடங்குன்னு சொல்லி இன்னைக்கும் போனா அந்த ஜெர்மனிக்கு போறவங்க அங்க பார்க்காம வர மாட்டாங்க அந்த அளவுக்கு. இதற்கு ஒரே ஒரு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த முன்னோர்கள் தங்கள் நாவினால் விதைத்ததை அவங்க சந்ததி அறுவடை செய்ய வேண்டியதாயிடுச்சு. அதனாலதான் ரொம்ப எச்சரிப்பாக இருக்க வேண்டும். நாவில வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்ப கொலை அப்படிங்கிறது பழைய ஏற்பாட்டுல வேற, புதிய ஏற்பாட்டுல புது டெபினிஷன் ஆண்டவர் சொல்றார். அந்த கொலைக்கு காரணமான அந்த கோபத்தை நம்ம என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா வந்து மேற்கொள்ள வேண்டும். இரண்டாவதாக புதிய ஏற்பாட்டுல கொலைக்கு என்ன ஆண்டவர் சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, தம் சகோதர சகோதரிகளை வெறுப்போர் கொலையாளிகள், எந்த கொலையாளியிடமும் நிலைவாழ்வு இராது. 1 யோவான் 3:15 நாம் படிக்கிறோம். புதிய ஏற்பாட்டின்படி கொலை என்றால் யார் மேலேயாவது நமக்கு கசப்பு வெறுப்பு இருந்தாலே அது ஆணுடைய பார்வையில் எப்படிப்பட்டது? கொலைக்கு சமம். அங்க பார்த்தோம், கோபம் இருந்தாலே அது கொலைக்கு சமம். இங்கே சொல்றாரு, கசப்பு வெறுப்பு யார் மேல நம்ம இருக்கவே கூடாது, எல்லாரும் நம்ம அன்பு செய்ய வேண்டும். இன்னைக்கு ஏன் நிறைய நோய்களுக்கு காரணம், நோய்களுக்கு பல காரணங்கள் இருக்குது. அதுல முக்கியமான ஒரு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மற்றவர்கள் மீது கசப்பு வெறுப்பு இருக்கிறதுனால, மன்னிக்க முடியாம இருக்கிறதுனால அது எதுவா மாறுது, நோயாக மாறி விடுகிறது. அதனாலதான் இந்த நச்சு வேர் நம்மள்ட்ட இருக்கக்கூடாது. அதை என்ன பண்ணணும், அதை பிடிங்க. யாரை குறிச்சாவது நமக்கு ஒரு விதமான நெகட்டிவ் தாட்ஸ் இருக்குது, அவங்கள நினைச்சாலே நமக்கு கஷ்டமா இருக்குது, பேச முடியல, வெறுப்பா இருக்குது அப்படின்னாலும் என்ன பண்ணணும், அவங்க உடனே ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுத்துடணும். ஆண்டவரே, அவங்கள நான் மனசார மன்னிக்கிறேன், எனக்கு உதவி செய்யுங்க, அவங்கள பத்தி எனக்கு தவறான எண்ணங்கள் வரவே கூடாது, நெகட்டிவ் தாட்ஸ் வரக்கூடாது, தீமையான எண்ணம் வரக்கூடாதுன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணணும், ஒப்பு கொடுத்துடணும். ஏன்னா கசப்பு வெறுப்பு இருக்கவே கூடாது. எல்லாரையும் நம்ம நேசிக்கணும், எல்லாரையும் நம்ம என்ன பண்ணணும், அன்பு செய்யணும். அதுதான் ஆண்டவர்ட்ட நம்ம கேட்கணும், ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க. அந்த ப்ராமிஸ் நம்ம கிளைம் பண்ணணும். ரோமையர் 5:5 சொல்லப்பட்டுள்ளபடி, கடவுளின் அன்பு தூய ஆவியானவர் வழியாக உங்கள் உள்ளங்களில் பொழியப்பட்டுள்ளது. அப்ப அந்த தெய்வீக அன்பு நமக்குள்ள இருக்கும்போது நமக்கு எதிராக யார் எப்பேற்பட்ட தீங்கு செஞ்சாலும் அவங்கள மனசார நம்ம என்ன முடியும், மன்னிக்க முடியும்.
சொல்லுவாங்க, நன்மை செய்தவங்களுக்கு யாரு நன்மை செய்யறாங்களோ அது மனித குணம் என்று சொல்வார்கள். நன்மை செஞ்சா நன்மை செய்யறது. தீங்கு செஞ்சவங்களுக்கு யார் நன்மை செய்யறாங்களோ அது தெய்வீக குணம் என்று சொல்வார்கள். நமக்கு தீங்கு செஞ்சாலும் அவங்களுக்கு நம்ம நன்மை செய்யறோம் பாத்தீங்களா? ரோமையர் 12:21 சொல்லப்பட்டுள்ளபடி, தீமை உங்களை வெல்ல விடாதீர்கள், தீமையை நன்மையால் வெல்லுங்கள். அதான் தெய்வீக குணம் அப்படிங்கிறது. அந்த தெய்வீக குணம் இருக்கும்போது நமக்கு எதிராக யார் எப்பேற்பட்ட தீங்கு செஞ்சாலும் நம்ம மனசால் நம்ம மன்னிக்க முடியும். ஆனா அதுலயே ஒரு மிருக குணம் இருக்குது. அந்த மிருக குணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு நன்மை செஞ்சவங்களுக்கு தீமை செய்யறது, அதுதான் மிருக குணம் அப்படிங்கிறது. அப்படிப்பட்டவங்களுடைய வீட்டை விட்டு தீமை ஒருபோதும் அகலாது என்று வசனம் எச்சரிக்கிறது. அந்த வசனத்தை படிப்போம். நீதிமொழிகள் 17ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை நாம் வாசிப்போம். நீதிமொழிகள் 17:13.
நன்மை செய்தவருக்கு எவர் தீமை செய்கிறாரோ அவர் வீட்டை விட்டு தீமை அகலாது. ஆமென். Praise the Lord.
Amen. Praise the Lord. இப்போ மூன்று வகையான குணங்கள். மனித குணம், நன்மை செஞ்சவங்களுக்கு நன்மை செய்யறது. நீங்க என்ன திரும்ப மேரேஜுக்கு வந்து இவ்வளவு மொய் வச்சீங்களா, 1000 ரூபா வச்சீங்களா, அடுத்து இன்னொருத்தவங்க என்ன பண்ணுவாங்க, நான் அதோட சேர்த்து என்ன பண்ணேன், இன்னும் எக்ஸ்ட்ரா கொடுக்குறேன். நன்மை செஞ்சா நன்மை, அது மனித குணம். தெய்வீக குணம் என்றால் நமக்கு தீங்கு செஞ்சாலும் என்ன பண்றது, நன்மை செய்யறது. நம்ம ஏசப்பாவுடைய வாழ்க்கையில பாருங்க, அவரை கைது செய்வதற்காக வந்தாங்க போர் வீரர்கள். அப்ப பேதுரு என்ன பண்றாரு, காதை வெட்டிட்டார், ஒரு போர் வீரருடைய காதை. அங்கேயும் பாருங்க, ஆண்டவர் அற்புதத்தை செய்யறாரு. காதை எடுத்தாரு, வச்சாரு, ஒட்டினார், முடிஞ்சு, அவ்வளவுதான். கொஞ்சம் யோசித்து பாருங்க, பிராக்டிக்கலா இன்றைய நவீன உலகத்துல சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி, ஒரு வெட்டப்பட்ட காதை ஒட்டணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணுவாங்க, அந்த டெஸ்ட் எடுத்துட்டு வா, இதை பண்ணு, அதை பண்ணு, அந்த ஸ்கேன் பண்ணணும், அந்த மாத்திரை, இது இன்ஜெக்ஷன், அது இது நிறைய சொல்லுவாங்க. எப்படியும் குணமாகறதுக்கு எப்படியும் ஒரு வருஷமாவது ஆகும்னு வச்சுங்க. ஆனா நம்ம ஆண்டவர் பாருங்க, சூப்பர் ஸ்பெஷலிஸ்ட், அவர் மல்டி ஸ்பெஷலிஸ்ட். எடுத்தாரு, வச்சாரு, ஒட்டினார், முடிஞ்சு. நோ மெடிசன், எந்த மாத்திரை தேவையில்லை, மருந்து தேவையில்லை. அதுதான் நம்பிக்கை. அந்த நம்பிக்கை ஆண்டு நினைச்சாருன்னா அடுத்த நொடியே எல்லாம் என்ன பண்ணுவோம், மாறிடும். அந்த விசுவாசம், அந்த ஆழமான நம்பிக்கை, அதைத்தான் ஆண்டு என்ன பண்றாரு, எதிர்பார்க்கிறார். அப்ப தெய்வீக குணம் என்பது தமக்கு தீங்கு செஞ்சாலும் அவங்களுக்கு என்ன பண்றது, நன்மை செய்யறது. ஆனா மிருக குணம் என்பது நன்மை செஞ்சவங்களுக்கு யாரு தீமை செய்யறாங்களோ அவர்களுடைய வீட்டை விட்டு என்ன பண்ணாது, தீமை ஒருபோதும் அகலாது. அப்ப இரண்டாவதாக கொலை என்பது ஆண்டுடைய பார்வையில யார் மேலேயும் கசப்பு வெறுப்பு இருந்தாலே, யாரையா நம்ம பேசாம இருந்தாலே அது என்னது, கொலைக்கு சமமாக ஆண்டவர் சொல்கிறார். மூன்றாவதாக பைபிள் படி கொலைக்கு என்ன விளக்கம் சொல்லப்பட்டிருக்கு என்றால், அடுத்தவருடைய பிழைப்பை கெடுப்பது ஆண்டுடைய பார்வையில அது என்னது, அது கொலைக்கு சமம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அந்த வசனத்தை படிப்போம். சீராக் 38ஆம் அதிகாரம் 22வது வசனத்தை நாம் வாசிப்போம். சீராக் சாரி 34ஆம் அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். சீராக் 34 22வது வசனத்தை நாம் வாசிப்போம். 22.
அடுத்தவர் பிழைப்பை கெடுப்பதே அவர்களை கொல்வதாகும். கூலியாளின் கூலியை பறிப்போர் அவர்களது குருதியை சிந்துகின்றனர். ஆமென். Praise the Lord.
Amen. Praise the Lord. அடுத்தவர் பிழைப்பை கெடுப்பது அவர்களை கொல்வதாகும். கொலை, அவங்களுடைய வியாபாரத்துல நஷ்டத்தை உண்டாக்குறது. பில்லி சூனியை வச்சு செய்வனை வச்சு என்ன பண்றது, பொறாமையில என்ன பண்றது, ஐயோ அவங்களுக்கு நல்லா பிசினஸ் போகுது, நமக்கு இப்படி போக மாட்டேது, உடனே செய்வினையை வச்சு அவங்களுக்கு என்ன பண்ணணும், அவங்களுக்கு பிசினஸே போகக்கூடாது, நமக்கு தான் எல்லா கஸ்டமரும் வரணும். இதெல்லாம் கொலைக்கு சமம் என்று பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலா ஒரு கிறிஸ்தவர் ஒரு பூ மார்க்கெட்ல ஒர்க் பண்றவரு, அவர் கிறிஸ்தவரா இருந்து என்ன பண்றாரு, காத்து கருப்பு வச்சு என்ன பண்ணிட்டு இருக்காரு, கும்பிட்டு இருக்காரு. ஏன்னா வரக்கூடிய கஸ்டமர் எல்லாம் என் கடைக்கு தான் வரணும், எல்லாரும் என்ன பண்ணணும், என் கடையில வந்து வாங்கணும், நான் தான் என்ன பண்ணணும், அதிகமா சம்பாதிக்கணும், மத்தவங்கள்ட்ட யாரும் போகக்கூடாது. இதெல்லாம் கடவுளுடைய பார்வையில கொலைக்கு சமம். ஆண்டு உண்மையா நம்ம இருந்தாலே ஆண்டு என்ன பண்ணுவார், ஆசீர்வதிப்பார். நம்ம இந்த மாதிரி குறுக்கு வழியில போய் மத்தவங்களை வீழ்த்திட்டு மத்தவங்களுக்கு வந்து நஷ்டத்தை உண்டாக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வளர்ச்சி அடையணும், அதெல்லாம் சாத்தான் கொண்டு வரக்கூடிய குணாதிசயம், குறுக்கு வழி அதெல்லாம். அதான் வசனம் சொல்லுது, அடுத்தவருடைய பிழப்பை நம்ம கெடுக்கக்கூடாது. இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த மந்திரவாதிகள் குறி சொல்றவங்கள்ட்ட எல்லாம் போய் காசை கொடுத்து அடுத்த குடும்பம் அழிஞ்சு போயிடணும், அவங்க விவசாயத்துல நல்லா வரக்கூடாது, இந்த பிசினஸ் ஓடக்கூடாது, அவங்களுக்கு கை கால் விளங்காம போயிடணும், இப்படிலாம் மனசாட்சியே இல்லாம என்ன பண்றாங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து பண்றாங்க. இதெல்லாம் எதுக்கு காரணம், கொலைக்கு சமம் ஆக்சுவலா. அதனாலதான் அப்படிப்பட்டவங்களோட உறவு வச்சுக்கவே கூடாதுன்னு சொல்லி ஆண்டவருடைய வசனம் சொல்லுது. பிற இனத்தாருடைய பழக்க வழக்கங்கள் எதுவுமே இருக்கக்கூடாது, பில்லி சூனியம் செய்வின கட்டுக்கள் எதுவுமே இருக்கக்கூடாது என்று ஆண்டவர் சொல்றாரு. அதே மாதிரி அடுத்தவனுடைய பேரை கெடுக்கிறது அதுவும் என்னது, ஒரு வகையான கொலைக்கு சமம். அடுத்தவங்க பேரை நம்ம என்ன பண்ணக்கூடாது, கெடுக்கக்கூடாது. அவங்கள பத்தி குறை இருந்தா நேரா நம்ம யார்கிட்ட தான் சொல்லணும், ஆண்டவர்கிட்ட போய் சொல்லணும். ஆண்டவரே இப்படிலாம் நான் கேள்விப்படுறேன் ஆண்டவரேன்னு சொல்லி நம்ம அவர்கிட்ட சொன்னோம்னா அது ஜெபமா மாறிடும். ஆனா அதையே மத்தவங்கள்ட்ட போய் சொல்லும்போது அது புரணியாக மாறிவிடும். நிறைய பேர் இந்த புரணி பேசுதான் பெரிய பாவமா நினைக்கிறது. நான் அப்படியே நினைச்சிட்டு இருந்தேன், இதெல்லாம் ஒரு பெரிய பாவமா நான் நினைச்சிட்டு இருந்தேன். பைபிள் படிக்காம நினைச்சதெல்லாம் கொலை செய்யறது, கொள்ளை அடிக்கிறது, திருடுறது, இதுதான் பெரிய பாவம் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா கடவுள் பார்வையில புரணி பேசுறதே அதுவே பயங்கரமான பாவம். திருப்பாடல் 15ஆம் அதிகாரம் 2 மற்றும் 3 நாம் படிக்கிறோம். நாவினால் புறங்கூறாதவர்கள் எவரோ அவர்கள்தான் ஆண்டவருடைய திருமலைக்குள்ள என்ட்ராக முடியும், பரலோகத்துக்குள்ள நுழைய முடியும். அந்த திருப்பாடல் 15 ஃபுல்லா போடப்பட்டிருக்கும். யாரு ஆண்டுடைய திருமலையில் ஆண்டுடைய வாசஸ்தலத்தில் தங்கிட தகுதியுள்ளவர் யார்?
நாவினால் புறங்கூறாதவர்கள், தங்களுடைய தோழனுக்கு தீங்கிழைக்காதவர்கள். அந்த 15ஆம் அதிகாரத்தை நம்ம படிச்சு பார்த்தோம்னா, நம்ம எதெல்லாம் பாவம் இல்லைன்னு நினைச்சிட்டு இருந்தோமோ அதெல்லாம் அது பெரிய பாவமாக சொல்லப்பட்டிருக்கும். வட்டி கொடுத்தாலே அது பாவம்னு சொல்லப்பட்டிருக்காங்க. வட்டிக்கு விடாதவர்கள் என்று வசனம் சொல்லப்பட்டிருக்கு. அந்த வசனத்தை படிப்போம். திருப்பாடல் 15ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை நாம் வாசிப்போம். திருப்பாடல் 15:5.
தம் வட்டிக்கு கொடார், மாசற்றவருக்கு எதிராக கையூட்டு பெறார். இவ்வாறு நடப்போர் என்றும் நிலைத்திருப்பர். ஆமேன். Praise the Lord.
Amen. Praise the Lord. பாத்தீங்களா, ஆண்டுடைய பார்வை என்பது வேறு, நம்ம நினைக்கிற மாதிரி கிடையாது. ஆக்சுவலா நம்ம என்ன பண்ணுவோம், உலகத்தின் ஸ்டாண்டர்ட்ல நினைப்போம் இதுதான் பாவம். ஆனா கடவுள் பாருங்க, கோபத்தை எவ்வளவு சீரியஸா எடுத்துக்கிறாரு பாருங்க. கசப்பு வெறுப்பு அதை ஆண்டு எவ்வளவு கொலைக்கு சமமாக இருக்கிறாரு. அதே இங்கே பாருங்க, புரணி, மத்தவங்களை பத்தி புரணி, அவங்களுடைய பேரை கெடுக்கிறது, தவறா பேசுறது, அதெல்லாம் அவங்க கொலை செய்யறதுக்கு சமமானது. வட்டிக்கு கொடுக்க கூடாது. ஆக்சுவலா ஏழை எளிய மக்களுடைய கந்து வட்டி, மீட்டர் வட்டி அப்படின்னு சொல்லி போட்டு அவங்க என்ன பண்றது பாத்தீங்கன்னா வந்து சுரண்டுறது ஆக்சுவலா வந்து. அதுக்கு அடுத்த வசனமே சீராக்கில் சொல்லப்பட்டிருக்கு, கூலி ஆட்களுடைய கூலியை கொடுக்காமல் தானே வைத்துக் கொள்வது இரத்த பழிக்கு சமம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அவங்க அந்த கூலி ஆட்களுக்கு அது அன்னைக்கு வேலை செஞ்சதுக்கு அந்த கூலி பெற்றாதான் அதை போய் கடையில போய் அரிசியை வாங்கி பிள்ளைகளுக்கு போய் என்ன முடியும், சாப்பாடு கொடுக்க முடியும். அந்த கூலியை கொடுக்காம பேராசை பிடிச்சு வச்சுக்கிட்டு இருந்தா அந்த இரத்த பழிக்கு ஆளாகும் என்று வசனம் சொல்லப்படுது. பாருங்க எவ்வளவு. அதனாலதான் கூலி ஆட்கள் கூடிய கூலியை மறக்காம என்ன பண்ணிடணும், கொடுத்துடணும். அப்படி கொடுக்காம வீடு மேல வீடை கட்டினா கடைசியா அந்த வீட்டுல போய் தங்க முடியாது. அதுதான் ஆண்டவர் சொல்லுவார், நீ வீட்டை கட்டுவாய், ஆனால் நீ அங்கே இருக்க மாட்டாய். ஏன்னா அது அநியாயமா சம்பாதிச்ச பணம், கூலி ஆட்களுடைய வேதனையால வந்த சம்பளம், அது என்ன பண்றது, ஆசீர்வாதமாக இருக்காது. அதனாலதான் நீ ஆசை ஆசையா பார்த்து வீட்டை கட்டுவ, ஆனா அங்க போய் நீ இருக்க மாட்டேன்னு ஆண்டவர் சொல்லுவார். மதுரையில ஒரு இடத்துல நடந்த உண்மை சம்பவம். ஒருத்தர் வந்து பெரிய பணக்காரர், அவர் ஆசை ஆசையா பார்த்து விதவிதமா என்ன பண்ணாரு, கோடி கணக்குல ஒரு வீட்டை கட்டினார். வீடு கிச்சன் எப்படி இருக்கணும், பெட்ரூம் எப்படி இருக்கணும்னு சொல்லி விதவிதமா நிறைய கற்கள்லாம் வாங்கி பயங்கரமா செலவு பண்ணி பயங்கரமா ஆடம்பரமா கட்டினார். அந்த நாள் வந்தது, வீடு திறப்பு விழா, பால் காய்ச்சுற விழா. கரெக்டா அன்னைக்குன்னு பார்த்து அவர் போயிட்டு இருந்த வண்டியில ஆக்சிடென்ட் ஆகி கரெக்டா அந்த ஸ்பாட்லயே இறந்து போயிட்டாங்க. வருஷ கணக்குல அந்த வீட்டை கட்டி எப்படியாவது போகணும்னு சொல்லி அவ்வளவு முயற்சி எடுத்து அவ்வளவு ஆசை ஆசையா கட்டினாரு. கடைசியில வீடு பால் காய்ச்சுற அன்னைக்கு வீட்டுக்குள்ளேயே போக முடியல, டெட் பாடியை தான் கூட்டு எடுத்துட்டு வந்தாங்க. இதுதான் மனித வாழ்க்கை அப்படிங்கிறது ஆக்சுவலா. இதைத்தான் ஆண்டவர் எச்சரிப்பாக சொல்லுவார். எரேமியா 22:13 நாம் படிக்கிறோம், நீதியின்றி தன் மாளிகையை கட்டுபவனுக்கு ஐயோ கேடு என்று சொல்வார் ஆண்டவர். நீதியின்றி தன்னுடைய மாளிகையை யாரு கட்டுறாங்களோ அவங்களுக்கு ஐயோ கேடு. அப்ப கூலியாட்களுடைய கூலி என்ன பண்ணணும்? கொடுத்துடணும். ஏன்னா அந்த கூலியாட்கள் வயிறெறிஞ்சு சாபம் விட்டாங்கன்னா அது பழிச்சிரும். பைபிள்லே பாத்தீங்கன்னா காரணமின்றி இட்ட சாபம் பழிக்காது. ஒருத்தவங்க நம்மளை சபிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது எந்த காரணமுமே இல்லை, ஆனா அவங்க சபிக்கிறாங்க, அது நம்மளை ஒன்றும் தாக்காது. ஆனால் அதே சமயம் அவங்க சபிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. மேபி அவங்களை ஏமாத்துனதுனால, அவங்கள வஞ்சித்ததுனால, அவங்களுக்கு கூலியை கொடுக்காதனால, அப்படி காரணத்தோடு அவங்க சபிச்சாங்கன்னா அது கண்டிப்பா பழிச்சிரும். ஒரு விதவை பெண் அவங்களுடைய நிலத்தை அபகரிச்சு என்ன பண்றாங்க, ஒரு அரசியல்வாதி என்ன பண்றாங்க, அபகரிக்கிறாங்க, அவங்களை ஏமாத்தி இது பண்றாங்க. அந்த விதவை தன் கண்ணீர் விடுறாங்க, எவ்வளவோ கெஞ்சி பார்க்கறாங்க. அந்த அரசியல்வாதி என்ன பண்றாங்க, அதிகாரத்தை பயன்படுத்தி ஆள் பலத்தை பயன்படுத்தி அந்த நிலத்தை அபகரிச்சுட்டாங்க. அந்த விதவை பெண் கண்ணீரோடு என்ன பண்ணாங்க, ஆண்டவர்கிட்ட ஜெபிச்சாங்க. அந்த ஜெபத்தை ஆண்டவர் என்ன பண்ணுவார், கண்டிப்பா கேட்பார். அனாதைகளுக்கும் ஆதரவற்றோர்களுக்கும் கணவனை இழந்த கைம்பெண்களுக்கும் ஆதரவாளர் நம்முடைய ஆண்டவர். அவர்களுடைய கண்ணீரை அவங்க கண்ணீர் விட்டாங்கன்னா அதை ஆண்டவர் உடனே கேட்பார். யார் அவங்களுக்கு தீங்கிழைத்தாங்களோ அவங்கள ஆண்டவர் சும்மா விட மாட்டார். அவங்களுக்கு என்ன பண்ணுவார், அவங்களுக்கு அந்த ஏழை பெண்கள் வந்து சார்பா செயலாற்றி அவங்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்கும்படியே அவர் செயல்படுவார். அதனாலதான் காரணமின்றி இட்ட சாபம் அது காற்றாய் போய்விடும். நீதிமொழிகள் 26:2 படிக்கிறோம். ஆனால் மத்தவங்க இடக்கூடிய சாபத்துல ஒரு காரணம் இருக்குது அப்படின்னா அது என்ன பண்ணும், பழித்து விடும். கொரியா நாட்டுல புரூஸ்லி அப்படிங்கிற ஒரு திரைப்பட நடிகர், ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆக்சுவலா வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு ஸ்டண்ட் மாஸ்டர், கராத்தே அந்த மாதிரி ஆக்ட்லாம் பண்ணி நல்லா பயங்கரமா ஃபேமஸ் ஆனவர். 32 வயசுலேயே வந்து இறந்துட்டாங்க, சின்ன வயசுலேயே இறந்துட்டாங்க. அவங்களுடைய தம்பி பிராட்லி அப்படிங்கிறவங்க 28 வயசுலேயே இறந்துட்டாங்க. ஏன் சின்ன வயசுலேயே இறந்துட்டாங்க, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி அலசி ஆராய்ஞ்சு பார்க்கும்போது அவங்களுடைய அப்பா ஒரு ஃபேக்டரி நடத்திட்டு இருந்தாங்க, ஒரு தொழிற்சாலையை நடத்திட்டு இருந்தாங்க. அந்த தொழிற்சாலையில அந்த வேலை பார்க்கும்போது அந்த தொழிலாளர்களுக்கு போதுமான அளவு கரெக்டாக அந்த செட்டில்மெண்ட் எதுவுமே கொடுக்காம விட்டார். அது என்ன பண்ண, அந்த தொழிலாளருக்கு போய் சேர வேண்டிய நியாயமா அவங்களுக்கு கிடைக்க வேண்டியது பணத்தை எல்லாம் இவர் என்ன பண்ண சுருட்டிட்டார். அந்த தொழிலாளர்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டு எவ்வளவோ கெஞ்சி கேட்குறாங்க, எங்களுக்கு நாங்கள் செஞ்சது வேலைக்கு என்ன பண்ணுங்க, செட்டில்மெண்ட் கொடுங்கன்னு சொல்லி எவ்வளவோ கெஞ்சி கேட்குறாங்க. ஆனா அந்த புரூஸ்லியுடைய அப்பா என்ன பண்ணிட்டாரு, வந்து இல்லை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாரு, ஏமாத்திட்டாரு.
அதனால அந்த ஏழை மக்கள் வயிறறிஞ்சு சொன்னதுனால, நான் ஏன் என் பிள்ளைகளை கஷ்டப்படுறாங்களே இப்படி ஏமாத்திட்டேன்னு சொல்லி வயிறறிஞ்சு சொன்னதுனால அந்த சாபம் இவங்க பிள்ளைகளை தாக்கிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுதான் காரணமின்றி இட்ட சாபம், அது காற்றா போயிடும். ஆனா காரணத்தோடு இருந்தது என்றால் என்ன பாத்தீங்கன்னா வந்து அது பழித்து விடும். அதனாலதான் அந்த வசனம் தெளிவா சொல்லுது, பிறருடைய கூலி ஆட்களுடைய கூலியை கொடுக்காம வச்சிருந்தா அது ரத்தப்பழியை சிந்துவதற்கு ஒப்பாகும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இப்ப மூன்று காரியங்கள் கொலையை பத்தி நம்ம படிக்கும்போது பாருங்க, சினம் இருந்தாலே அது ஆணுடைய பார்வையில கொலைக்கு ஒப்பிட்டு சொல்றார். கசப்பு, வெறுப்பு, மன்னிக்க முடியாத தன்மை. இப்ப கோபம் இருந்தா என்ன பண்ணுவோம், அதுக்கடுத்து என்ன பண்ணுவோம், யாரும் மன்னிக்க முடியாத தன்மை, என் முகத்துல முழிக்கவே முழிக்காத, நான் செத்தாலும் என் வீட்டுக்கு வரக்கூடாது, இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வரவே கூடாது. ஆனா ஒரு சிலர் என்ன பண்றாங்க, இதெல்லாம் தெரியாம என்ன பண்றாங்க, அப்படி வார்த்தைகளை விட்டுறாங்க. ஒரு மருமகள் நோயினால கஷ்டப்பட்டு இருக்காங்க, அங்க போய் சொல்றாங்க அந்த குருவானவர், உன் மாமியாரை மன்னி இந்த நோயிலிருந்து ஆண்டவர் குணத்தை கொடுப்பாரு, குணமாக்குவார், எவ்வளவோ சொல்லி பார்க்கிறாரு. ஆனா அந்த மருமகள் தன்னுடைய உள்ளத்தை கடினப்படுத்திட்டு சொல்றாங்க, நான் செத்து நரகத்துக்கு போனாலும் பரவாயில்லை, ஆனா என் மாமியாரை மன்னிக்க மாட்டேன். பாருங்க எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்களேன். அவங்க நரகத்தினுடைய வேதனை என்னன்னு தெரியல அவங்களுக்கு. ஆக்சுவலா நரகம் எப்படிப்பட்டது, எவ்வளவு கொடூரமானது, நித்திய நித்திய காலமா அதுல இருக்கணும். அதை நினைச்சு பார்த்தாலே நம்ம பாவம் செய்ய மாட்டோம். சீராக் 7ஆம் அதிகாரம் கடைசி வசனம் கூறுகிறது, உன் முடிவை நீ எண்ணிப்பார், அப்போது நீ ஒருபோதும் பாவம் செய்ய மாட்டாய். நான் இப்படியே மன்னிக்காம இப்படியே கசப்போடு போட்டு இருக்கிறேனே, இப்படியே என் உள்ளத்தை கடினப்படுத்தி கொண்டிருக்கிறேனே, இறை வார்த்தையை பலமுறை கேட்டும் அதுக்கு கீழ்ப்படியாம முரட்டாட்டம் பண்ணிட்டு இருக்கிறேனே, இதன் முடிவு என்னை நரகத்துல கொண்டு போய் விட்டுருமே அப்படின்னு நினைச்சா நம்ம பாவம் செய்ய மாட்டோம். குடி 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 என்று குடித்து குடித்து குடும்பத்தை அழிச்சிட்டு இருக்கிறேனே, இதன் முடிவு என்னை நரகத்துல கொண்டு போய் விட்டுருமே அப்படின்னு நினைச்சா என்ன பாட்டில தொட மாட்டாங்க. இந்த சினிமா சீரியல பார்த்து நேரத்தை வீணடிச்சிட்டு இருக்கிறேனே, ஆண்டவரை சந்திப்பதற்கு என்னை ஆயத்தமாக்குவதற்காக கொடுக்கப்பட்டிருந்த காலத்தையும் நேரத்தையும் இப்படி சினிமா சீரியல வீணடிச்சிட்டு இருக்கிறேனே அப்படின்னு யோசிச்சு பார்த்தாங்கன்னா அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, அந்த நேரத்தை வீணடிக்க மாட்டாங்க. அதான் வசனம் சொல்லுது, உன் முடிவை நீ எண்ணிப்பார். இப்படியே என் வாழ்க்கையை இப்படியே நான் ஒவ்வொரு நாளும் இப்படியே நான் உலக போக்குல வாழ்ந்துகிட்டு இருந்தேன்னா இது கடைசியில் நரகத்துல கொண்டு போய் முடிஞ்சிருமே அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, பாவம் செய்ய மாட்டார்கள். அடுத்தபடியாக ஆண்டவர் சொல்றார், விபச்சாரத்தை பத்தி சொல்கிறார். விபச்சாரம் செய்யாதீர்கள் என்று முற்காலத்தில் கேள்விப்பட்டிருக்கிறீர்கள், ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு பெண்ணையோ ஒரு ஆணையோ இச்சையோடு பார்த்தாலே உள்ளத்தால் விபச்சாரம் பண்ணியாயிற்று. இன்னைக்கு பாருங்க, இந்த ஆபாச படங்கள் பார்க்கறது அதெல்லாம் விபச்சார பாவத்துக்கு ஒப்பான பாவங்கள். ஆக்சுவலா இன்னைக்கு மொபைல் வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மணிக்கணக்கா என்ன பண்றாங்க, நேரத்தை வந்து என்ன பண்றாங்க, அதை பாக்குறாங்க. ஆக்சுவலா ப்ளூ ஃபிலிம் பாக்குறது, ஆபாச படங்கள் பாக்குறது, இதெல்லாம் விபச்சார பாவத்துக்கு ஒப்பான பாவங்கள்.
அதே மாதிரி பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு, உலகத்திற்கு நண்பராக விரும்பும் எவரும் கடவுளை பகைப்பவர் ஆவார். இன்னொரு உபச்சாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கடவுளை விட உலகத்தை நேசிக்கிறது, அது உபச்சார பாவம். யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 4 நாம் படிக்கிறோம். அந்த வசனத்தை படிப்போம். யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 4 கூறுகிறது, விபச்சாரர் போல செயல்படுவோரே. யாக்கோபு 4:4 நாம் வாசிப்போம்.
விபச்சாரர் போல செயல்படுவோரே, உலகத்தோடு நட்பு கொள்வது கடவுளை பகைப்பது என்பது உங்களுக்கு தெரியாதா? உலகுக்கு நண்பராக விரும்பும் எவரும் கடவுளை பகைப்பவர் ஆவார். ஆமேன். Praise the Lord.
Amen, praise the Lord. அந்த யாக்கோபுல அதில் படிச்சுட்டு வரும்போது பல இடங்கள்ல சகோதர சகோதரிகளே, சகோதர சகோதரி ரொம்ப ஸ்வீட்டா சாஃப்டா சொல்லியிருப்பார். திடீர்னு இங்க வந்து பாத்தீங்கன்னா விபச்சாரர் போல செயல்படுவோரே. ஆரம்பமே பாருங்க எப்படி பயங்கரமாக ஆரம்பிக்கிறார் பாருங்களேன். உலகத்திற்கு நண்பராக விரும்பும் எவரும் கடவுளை பகைப்பவர் ஆவார். அங்க பரிசுத்த ஆவியான் நமக்கு ஏங்கிட்டு இருக்கார். நம்ம ஒவ்வொரு திருப்பலியில் நம்ம ஜெபமா சொல்றோம், தூய ஆவியானவருடைய தோழமை, the fellowship of the Holy Spirit. அவர் நமக்கு உற்ற தோழனாக துணையாளராக இருந்து நம்முடைய பாவ சுவாபங்களை மாற்றி கிறிஸ்து மணவாளனாகிய கிறிஸ்துவுக்கு ஏற்ற மணவாட்டிகளாக நம்மளை உருமாற்றி பரலோகத்துக்கு கூட்டு போவதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறார். அவர் ஏங்கிட்டு இருக்கார் நமக்கு ஃப்ரெண்டா இருந்து வழிநடத்த. அவருடைய நட்புறவை நாடாமல் உலகத்துக்குரிய காரியங்களை, உலக நாட்டம், உலக இருப்புன்னு சொல்லி உலகத்துக்கு நண்பரா இருக்கிறவங்கள எப்படி சொல்றது, விபச்சார பாவத்துக்கு ஒப்பிட்டு சொல்றாங்க பாருங்க. They will become enemy of God. பைபிள்லே ஒரு சில குறிப்பிட்ட பாவங்கள் வந்து பாத்தீங்கன்னா கடவுளுக்கு எதிரியாக நம்மளை மாற்றிடும். அதுல ஒரு பாவம் என்னன்னா உலகத்தை நேசிக்கிறது. கடவுளை நேசிக்கிறதை விட உலகத்தை நேசிக்கிறது. உலக நாட்டங்கள், உலக ஈர்ப்புகள், உலக அசுத்தங்கள், உலக ஆசாபாசங்கள், இது என்ன பண்றது, அதிகமா நேசிக்கிறது. இது விபச்சார பாவத்துக்கு ஒப்பிட்டு சொல்றாங்க. அதே மாதிரி பெருமை, இது என்ன பண்ணும், கடவுளுக்கு எதிரியாக நம்மளை மாற்றிடும். தாழ்ச்சி உள்ளவர்களுக்கு ஆண்டவர் கிருபை அளிக்கிறார், பெருமை உள்ளவர்களுக்கு ஆண்டவர் எதிர்த்து நிற்கிறார். அதே யாக்கோபு 4:6 சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டு எதிரிகள் யாரெல்லாம் இருமாப்புக்கு இடம் கொடுக்குறாங்களோ they will become enemy of God. கடவுளுடைய எதிரியா மாறிடுவாங்க. கொஞ்சம் யோசித்து பாருங்க, கடவுளுக்கு எதிரியா மாறிட்டா கடவுள் தான் நமக்கு ஒரே ஒரு அடைக்கலம், ஆறுதல், தேடுதல். அவரே எதிரியா மாறிட்டாங்கன்னா நோ ஹோப், அங்க ஹோப்லெஸ் கண்டிஷன், அங்கே நம்பிக்கைக்கு இடமே இல்லை. அப்ப இருமாப்பு ரொம்ப எச்சரிப்பான ஒரு இது. இன்னொன்னு உலகத்தை நேசிக்கிறது. இதைத்தான் பவுல் சொல்வார், இறுதி காலத்துல மக்களின் போக்கு எப்படி இருக்கும், எப்படி மக்கள் இருப்பாங்கன்னா அந்த 2 தீமோத்தேயு 3:4 சொல்லப்பட்டிருக்கு, கடவுளை விரும்புவதை விட சிற்றின்பத்தை மக்கள் அதிகமாக விரும்புவார்கள். இப்படிதான் மக்கள் இருப்பாங்க. நன்றி உணர்வு அற்றவர்களா இருப்பாங்க, பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படிய மாட்டாங்க, பேராசை உடையவர்களாக இருப்பார்கள். இப்படி பல லிஸ்ட் போட்டு சொல்லியிருப்பார். அதுல ஒரு லிஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, கடவுளை நேசிப்பதை விட, கடவுளை விரும்புவதை விட சிற்றின்பங்களை அதிகமாய் விரும்புவார்கள்.
பைபிள் படிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டாங்க. ஆனா மணிக்கணக்கா பாருங்க, மொபைல் என்ன பண்ணுவாங்க, அது சிற்றின்பம், அதுல என்ன பண்ணுவாங்க, நேரத்தை என்ன பண்ணுவாங்க, ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஜெபத்துல வந்து ஸ்பெண்ட் பண்றதுக்கு, ஆண்டோட நேரம் சொல்றதுக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் காமிக்க மாட்டாங்க. ஆனா உலகப்பிரகாரமான காரியங்கள்ல பயங்கரமான இன்ட்ரெஸ்ட். அதுதான் பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு. அப்ப விபச்சார பாவம் என்றால் உலகத்தை நேசிக்க கூடாது, ஆண்டவரைத்தான் நம்ம என்ன பண்ணணும், நேசிக்கணும். உலகின் மீதும் அதில் உள்ளவைகள் மீதும் அன்பு செலுத்தாதீர்கள். அப்படி அன்பு செலுத்தினால் உங்களுக்கு கடவுள் மீது அன்பு இல்லை. கடைசியாக விபச்சார பாவத்தை பத்தி சொல்லும்போது மனமுறிவு, அதுவே விபச்சார பாவத்துக்கு ஆண்டவர் சொல்லியிருக்கார். தன்னுடைய மனைவியை விலக்கிவிட்டு வேறொரு பெண்ணை மணப்பவர் விபச்சார பாவம் செய்கிறார். அதே போல அந்த விலக்கப்பட்ட பெண்ணையோ, அதாவது டைவர்ஸ் வாங்கின பெண்ணையோ ஆணையோ யார் மேரேஜ் பண்றாங்களோ அவர்களும் விபச்சார பாவம் செய்கிறார்கள். அந்த வசனம் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த வசனத்தை நாம் வாசிப்போம். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 32வது வசனத்தை நாம் வாசிப்போம். 32வது வசனம். ஆண்டவர் விபச்சாரத்துக்கு இங்க புது டெபினிஷன் ஆண்டவர் சொல்லியிருக்காரு. 5:32, மத்தேயு 5:32. படிங்க சிஸ்டர்.
ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், எவரும் தம் மனைவியை பரத்தமைக்காக அன்றி வேறு எந்த காரணத்திற்காகவும் விலக்கிவிடக் கூடாது. அப்படி செய்வோர் எவரும் அவரை விபச்சாரத்தில் ஈடுபட செய்கின்றனர். விலக்கப்பட்டோரை மணப்போரும் விபச்சாரம் செய்கின்றனர். ஆமென். Praise the Lord.
Amen, praise the Lord. பாருங்களேன், விலக்கப்பட்டோரை மனமுறிவு, அதாவது அந்த டைவர்ஸ் வாங்கினவங்களோ யாரு மணக்கிறாங்களோ அவர்களும் விபச்சாரம் செய்கிறார்கள். மனைவியை விட்டுட்டு இன்னொரு மனைவி இன்னொருத்தவங்களை மேரேஜ் பண்ணாலும் அதுவும் விபச்சார பாவம். ஆண்டவர் தெளிவா அதுல வந்து சொல்லியிருக்காரு. ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா அப்ப கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்க கூடாது. அதே மத்தேயு 19ஆம் அதிகாரத்துல பாருங்களேன், அதுலயும் தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. 19:9 வசனத்தை படிப்போம் சிஸ்டர். மத்தேயு 19:9.
19:9
9வது வசனம் சிஸ்டர். ஆமாங்க சிஸ்டர்.
பரத்தமையில் ஈடுபட்டதற்காக அன்றி வேறு எக்காரணத்தையாவது முன்னிட்டு தன் மனைவியை விலக்கிவிட்டு வேறொரு பெண்ணை மணப்பவன் எவனும் விபச்சாரம் செய்கிறான் என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். ஆமென்.
ஆமீன், பிரைஸ் the Lord. பாருங்க, இந்த ரெண்டு வசனத்தை நம்ம கம்பேர் பண்ணணும். அங்க பார்த்தோம் மத்தேயு 5:32 விலக்கப்பட்டோரை மணப்பவர் விபச்சாரம் செய்கின்றார். அதாவது டைவர்ஸ் ஆனவங்களை யாரு மேரேஜ் பண்றாங்களோ அது விபச்சார பாவம். ஆனா இங்கே அதே மாதிரி இங்கே என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, தன்னுடைய மனைவியை விட்டு விலகி விட்டுட்டு, மனைவியோ கணவனையோ விட்டுட்டு இன்னொருத்தவங்க மேரேஜ் பண்றது அதுவும் விபச்சார பாவம். பாருங்க, ஆண்டவர் எவ்வளவு கிளியரா இதை சொல்லியிருக்காருன்னு பாருங்களேன். இதெல்லாம் படிக்கும்போது ரொம்ப தீர்மானத்தோடு என்ன பண்ணணும், எவ்வளவு ஆண்ட திருமண வாழ்க்கையில எப்படி உண்மையா இருக்கணும், எப்படி உத்தமமா இருக்கணும், எப்படி அதான் ஆண்டவர் சொல்லுவார், அனைவரும் திருமணத்தை உயர்வாக எண்ணுங்கள். எபிரேயர் 13:4 படிக்கிறோம். விபச்சாரரும் காமுகரும் தண்டனை தீர்ப்புக்கு உள்ளாவார்கள், உங்களுடைய திருமண படுக்கை மாசு பெறாமல் இருக்கட்டும் என்று அங்கு ஆண்டவர் சொல்லியிருப்பார். அப்ப உலகம் நினைக்கக்கூடிய உபச்சாரம் அப்படிங்கிறது வேறு. கடவுள் பார்வையில ஆபாசமான படங்கள் பார்ப்பது, ப்ளூ பிலிம் பார்க்கிறது, அது உபச்சார பாவம். தீமையான எண்ணத்தோடு பார்க்கிறது உபச்சார பாவம். உலகத்தை நேசிக்கிறது அது உபச்சார பாவம். கடவுள் கொடுத்த லைஃப் பார்ட்னரை விட்டுட்டு, மனைவியை விட்டுட்டு, கணவனை விட்டுட்டு இன்னொருத்தவங்களை அவங்க உயிரோடு இருக்கும் போதே மற்றவங்களை மேரேஜ் பண்றது, இதெல்லாம் உபச்சார பாவம் அப்படின்னு சொல்லி இதில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. ஆக இன்றைய நாள்ல அந்த